அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மகிழ்ச்சி, எடுத்த அதிரடி முடிவு. அதாவது முதல்வர் அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, ஒரு அதிரடி அறிவிப்பு எடுத்திருக்காரு. அதனால் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி அப்படிங்கிற தகவல் வந்து வெளியே இருக்குது. சரிங்களா? ஓகே, என்னென்னு பார்க்கலாம். தமிழகத்தில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஓய்வூதிய உயர்வு, சரண்டர் விடுப்பு ஒப்படைப்பு, குடும்ப ஓய்வூதியம் மற்றும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கான அறிவிப்பு போன்ற அறிவிப்புகளை வெளியிட்ட முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எட்டாம் தேதி நன்றி தெரிவிப்பு மாநாடு நடத்த இருப்பதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோஜியோ அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக அந்த சங்க நிர்வாகிகள் அளித்த பேட்டியை பார்ப்போம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் இருபது வருட கோரிக்கை ஓரளவு தற்போது நிறைவேறியுள்ளது. பழைய ஓய்வூதியம் அப்படியே நடைமுறைக்கு வரவில்லை என்றாலும் அதே வடிவில் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் இருப்பதாக அரசு ஊழியர்கள் ஓரளவு நிம்மதி அடைந்துள்ளனர். மாநில அரசு அலுவலர்கள் பெற்ற கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியமாக வழங்கப்படும். இவ்வாறு ஐம்பது சதவீதத்திற்கும் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் வழங்குவதற்கு பணியாளர்களின் பத்து சதவீத பங்களிப்போடு ஓய்வூதிய நிதியத்திற்கு தேவைப்படும் கூடுதல் நிதி முழுவதையும் தமிழ்நாடு அரசே ஏற்கும். ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதியம் பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு அளிக்கப்படும். ஓய்வூதியதாரர் இறந்துவிட்டால் அவர் ஏற்கனவே பரிந்துரைத்த குடும்ப உறுப்பினர்களுக்கு உறுப்பினர்களுக்கு அவர் பெற்ற வந்த ஓய்வூதியத்தில் அறுபது சதவீதம் குடும்ப ஓய்வூதியமாக வழங்கப்படும். அரசு அலுவலர்கள் ஓய்வு பெறும் போது பணிக்களத்தில் இறக்க நேரிடும் போதும் அவரின் பணிக்காலத்திற்கு ஏற்ப ரூபாய் இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் மிகாமல் பணிக்கொடை வழங்கப்படும். புதிய உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்ட பின் ஓய்வூதியம் பெறுவதற்கான தகுதி பணிக்காலத்தை நிறைவு செய்யாமல் பணி ஓய்வு பெறும் அனைத்து அலுவலர்களுக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் வழங்கப்படும் என்பது உள்ளிட்ட அறிவிப்புகள் அரசாணையில் உள்ளது. தமிழக அரசின் இந்த முடிவால் மகிழ்ச்சி அடைந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் முதல்வரை சந்தித்து கடந்த மாதம் நன்றி தெரிவித்தன அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.